நீ ருசோ ఏమి చెప్తున్నారో, అధికారం ఇస్తున్నారో, ఈయన అழிஞ்சினாரோ, அதெல்லாம் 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 ஒருத்தன் கேட்கல, தொலைச்சு போடுவேன் பயல்களா.
தமிழர் என்று நீங்கள் யாரை வரையறைப்படுத்துவீர்கள்? தமிழ் பேசுபவர்களா, தமிழ்நாட்டில் இருப்பவர்களா?
யார் தமிழர் அப்படிங்கிறது குறித்து நான்கு விஷயங்களை முன் வச்சிருக்காங்க.
யாரை தமிழன்னு சொல்ற?
யார் தமிழர்?
தமிழர் யார் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
தமிழர்கள் அல்லாதவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்க. தமிழர்கள் அல்லாதவர்கள் எப்படி முடிவுக்கு வந்தீங்க நீங்க?
தமிழகத்துல யாரையெல்லாம் தமிழர் அப்படின்னு நீங்க வரையறை செய்வீங்க?
தமிழர் என்று நீங்கள் யாரை வரையறைப்படுத்துவீர்கள்?
தமிழர்கள் இவர்கள் தான் அப்படின்ற சர்டிபிகேட்டை கொடுக்கிறது திரு சீமான் தானே?
உங்களை பொறுத்த அளவுக்கு தமிழர் அப்படின்னா எப்படி அதை நீங்க விவரிக்கிறீங்க?
இல்ல, இப்போ நாம் தமிழர் அப்படிங்கறத நீங்க முன்மொழிகிறீங்க. இப்ப கேள்வி என்னன்னா, யார் தமிழர் அப்படிங்கறதுல இப்ப நிறைய கேள்விகள் வருது.
தமிழர் யார் என்பதற்கான வரைய
Wait a minute. Who are you?
தமிழ்நாட்டில் 40% விழுக்காடு தெலுங்கு பேசும் மக்கள் வாழ்ந்து வரும் சூழ்நிலையில் இங்கே தெலுங்கை எங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. இரண்டாவது விருப்ப பாடமாக தெலுங்கை பள்ளி கல்வித்துறையில் கொண்டு வந்து அனைவருக்கும் தெலுங்கை படிக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொண்டு
தெலுங்கன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லுடா. தமிழ்நாட்டுல தெலுங்கர் இல்லைன்னா ஒன்னும் நடக்காதுங்கோ. கோயம்புத்தூர்ல நாய்க்கமார் இல்லைன்னா கோயம்புத்தூரே கிடையாது. அடிமையா இருந்தது போதும், ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுங்கள்.
తెలుగులో మాట్లాడండి, ఒకటి తమిళ్లో మాట్లాడేమో, లేదంటే ఇంగ్లాండ్లోనే పుట్టిన మరి ఇంగ్లీష్లో தான் మాట్లాడేమో. ఇంగ్లీష్ అనేది ఒక మొళిండా, అది అరివు కాదుండా. దయచేసి அரசியல் వద్దంటే చెప్పద్దండా. அரசியல் లేదంటే మన ఇనాన్ని అழிచేస్తారు. మీరు ఏ కక్షలు కావాల్సిన వాళ్ళు ఉండండి. ఆడ ఉండి వచ్చిన కమ్మాళ్ళదా ఈ తమిళనాటిని నిర్మాణం చేసి తమిళే నేడు ఇంత వళర్దిన దానికి మన தெலுங்கர்లదా కారణం. இளைஞர்கள் அரசியலுக்கு రావాలా, மிக పెద్ద மாற்றம் கட்டாயம் కొనికిని రావాలా. அரசியல் వద్ద ఓరు அரசியல் మాట్లాడద్దండ చెప్పద్దండా, మన బిడలు రావాలా.
போலி தமிழ் தேசியம் என்ற பெயரில் தெலுங்கு மக்களுக்கு எதிராக வன்மத்தை விதைக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் துரைமுருகன் ஆகிய இருவரையும் தமிழக அரசு உடனே கைது செய்ய வேண்டும் என்றும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் நான் ஏற்கனவே திருவாளர்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தை கோரியிருக்கிறேன். தமிழர் நிலத்தில் தெலுங்கர் ஆளுமைகளை அவர்களின் சிலைகளை நிறுவக்கூடாது என்று கூறுகிறார் செந்தில் மல்லர். தமிழர் நிலம் என்று உங்களுக்கு யார் சொன்னது? தமிழ்நாடு என்று பெயர் வைத்து விட்டால் இது தமிழர் நிலமா இது? நீங்கள் இப்படியெல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் மெட்ராஸ் பிரசிடென்சியை எங்களிடமே ஒப்படைக்க கோரி நாங்கள் குரல் உயர்த்த வேண்டிய நிலைமை வரும்.
ரொம்ப நெருக்கடி ஏற்பட்ட இந்த தகுதியான மனிதர்கள் ஆட்டோமேட்டிக்கா உள்ள கொண்டாந்து சேர்த்துரும்.
அப்ப என்கிட்ட கேள்வி கேட்டி இல்ல அயோக்கிய நாய்களா? யாரெல்லாம் தமிழன் கேள்வி கேட்டியாடா அயோக்கிய நாயே? நீ பதில் சொல்ற.
யாரெல்லாம் தமிழன்னு தெரியாம உன்னை தமிழ்நாட்டுல வாழ விட்டது தப்புடா, வாழ விட்டது தப்பு இல்ல. நீ சொல்லிட்டு தெரியடா அயோக்கிய பயலா, ஒருத்தனும் சொல்லியடா நான் தமிழன்னு சொல்லலையே, சொல்லல. அப்ப 40 விழுக்காடு நாங்க இருக்கோம், எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும் கேட்கிற, அது எந்த வாயிடா, எந்த வாய்? தொலைச்சு பெறுவேன் அயோக்கிய பயல்களா. మీరు ఏమి చెప్తున్నారో, అధికారం ఇస్తున్నారో, ఈయన అழிஞ்சினாரோ, அதெல்லாம் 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 ஒருத்தனும் கேட்கல. அன்னைக்கு என்னை கேட்டான் பாருங்க, எல்லாரும் தமிழர் ஆயிட்டாங்க, நீங்க இப்படி இனவெறியை தூண்டலாமான்னு. அப்ப நாங்க 40 விழுக்காடு இருக்கிறோம், எங்களுக்கு எங்களுடைய பாடத்தை படிக்க வாய்ப்பு தர வேண்டும், எங்களுக்கு இடஒதுக்கீடு. அவன்லாம் யாரு? அவன்லாம் யாரு? எல்லாருமே தமிழராகிவிட்ட பிறகு தமிழ் புத்தாண்டு பொங்கலுக்கு மட்டும் விடுமுறை விட்டால் போதும் இல்லையா? அப்புறம் அதுக்கு உகாதி, அப்புறம் அதுக்கு ஏகாதி, ஆந்திர வருட பிறப்புக்கு, தெலுங்கு வருட பிறப்புக்கு, கன்னட வருட பிறப்புக்கு, ஓணத்துக்கு, அதுக்கெல்லாம் எதுக்கு விடுமுறை? சரி, விடுமுறை விட்டா சரி, என்னுடைய தேசிய பண்டிகையான பொங்கலுக்கு கர்நாடகால, ஆந்திரால, கேரளால பேசி கேட்டு விடுமுறை வாங்கி கொடுத்தியா? பொது விடுமுறை? கர்நாடகால 1.25 கோடி 1.25 கோடி தமிழ நாங்க இருக்கமே, எங்களுக்கு பொது விடுமுறை வாங்கி கொடுத்தியா? குருநானக்கு பிறந்ததுக்கு விடுமுறை விட்டா, மகாவீர் ஜெயந்திக்கு விடுமுறை விட்டா, எங்கள் மூதாதை தமிழ் மறையோன் வள்ளுவ பெருந்தகைக்கு எந்த மாநிலத்தாவது பொது விடுமுறை வாங்கி கொடுத்தியா? என்ன சமூக நீதி பேசிட்டு அலையிற நீ? நான் தொடங்கினதுக்கே பயப்படுற. நீ பொறுத்திருந்து பாரு, இப்பவே என்னை கண்டு அஞ்சுற. இன்னும் 5 ஆண்டுகளில் என்னிடத்தில் நீ கெஞ்சுவ, கெஞ்சுவன். பார்த்துக்கிட்டே இரு, நடக்குதா இல்லையா? தெய்வ திருமகன் எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் சொல்றாரு, ஆரியம் திராவிடம் என்பது வெவ்வேறு அல்ல, வெவ்வேறு அல்ல. ஒரு நாள் எப்படி சொல்றாரு? ஒரு நாள் கை குலுக்கி கட்டி பிடிச்சு சங்கமிப்பார்கள் என்று சொல்றார். எப்ப சங்கமிச்சாங்க? ஒருத்தன் வந்தான், பிரபாகரன் கையிலிருந்து ஒருத்தன் பிடிச்சு இப்படி விரல் பிடிச்சு வந்தான். என்ன பண்ணான் பார்த்தான், சாதி மதங்கள் எங்களை பிளந்து பிரித்திருக்கு, சாதி மதமும் இடை வந்தது, இது என் அடையாளம் அல்ல. 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தொல்குடி சமூகத்தின் பிள்ளை நான், என் அடையாளம் நான் தமிழன் என்பது, அதனால் நாங்கள் தமிழர்கள் என்று சொன்னேன். ஒரு உண்மையை சொன்னேன், 2 பேரும் ஏத்துட்டான். ஆ பாசிசம், ஆ சாவனிசம், ஆ இனவெறி. அப்ப நீங்க ஆரியர் திராவிடர்னு பேசுனா என்ன சிறங்கு சொரியா? அது இனவெறி இல்லையா?
இங்க ஒரு ஐயா இருக்காரு, ஒரு ஐயா மாடு வளர்த்துக்கிட்டு ஒரு ஐயா. அவரு நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் எந்த லேபிளில் தமிழர்கள் டெஸ்ட் எடுக்கிறீர்கள், என்ன இது கூட தெரியாம இருக்கிறீங்க? நீங்க ஆரியர் திராவிடர் எந்த லேபிள டெஸ்ட் எடுத்து வெளியில வந்தீங்களோ, நீங்க இப்படி போகும்போது நாங்க உள்ள போனோம். தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பும். தீங்குறு பகைவர் இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். அறிவார்ந்த தமிழ் இளம் தலைமுறையினர் நுட்பமாக சிந்திக்க வேண்டும். தாய் மொழியிலிருந்து தமிழர்களை வெளியேற்றுவது, அவர்களின் வரலாற்றில் இருந்து அவர்களை வெளியேற்றுவது, அவர்களின் வழிபாட்டில் இருந்து அவர்களை வெளியேற்றுவது, இதெல்லாம் மிக நுட்பக்கூறு அரசியல். கல்வி நிலையங்களில் இருந்து உன்னுடைய தாய்மொழியை வெளியேற்றுவது, வழக்காடு மன்றங்களில் இருந்து உன் தாய்மொழியை வெளியேற்றுவது, கடைசியாக உன் தாய் நிலத்தில் இருந்து உன்னை அடித்து விரட்டி அகதியாக அகற்றுவது, இதுதான் நடக்க போகிறது. என் முப்பாட்டன் முருகன் மேல சத்தியமா சொல்ற, இது நடக்கும். இன்னும் உனக்கு சந்தேகம் என்ன, என் தலைவன் பிரபாகரன் மீது ஆணையிட்டு சொல்ற, இது நடக்கும். நீ எழுதி வச்சுக்க. அதுக்குள்ள எச்சரிச்சு என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்துக்க, இல்லைன்னா செத்து சுடுகாடாயிருவேன். நீ கொடுத்துரு. இடது கையில வாலு, வலது கையில வேலு.
வென்று வருவான் திராவிட காளை என்று பாடிய ஐயா புரட்சி பாவலன் அவர்கள் கடைசியில என்ன பாடுறாரு அப்படின்னா, திராவிடத்தை பத்தி நறுக்குவோம் பகையின் வேருங்கிறாரு. எந்த வேறு? திராவிடத்துக்கு எது வேறா இருக்கோ அதை நறுக்குவோம். நாம் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய், குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோடு போயிற்று கொட்டடா முரசம்ங்கிறாரு. நறுமல சோலையில் நரிபுக விடமாட்டோம், நாம் தமிழர், நாம் தமிழர் என்று முரசறைவாய்ங்கிறாரு.